ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. விஷ்யாபவதக்தஜனார்த்திகந்துகோ பிரதுஷ்டமன்யே சவிதாரியதூர்ணம் தம்பேபதாரத்தமனன்னலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. குரு பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகிற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று இரவு பத்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு குரு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அவர் சிம்மராசியில் பிரவேசிக்கிறார். இடையில் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று கன்னிராசிக்கு அதிசார வேகத்தில் பயணித்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று வக்ரகதியில் சிம்மத்துக்கு மீள்கிறார். இந்த காலகட்டத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள். கிரக நிலைகள் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று சூரியன் புதன் செவ்வாய் மிதுனத்தில், சுக்கிரன் கடகத்தில், குரு சிம்மத்தில், ராகு கன்னியாவில், சனி வக்ரமாய் துலாத்தில், சந்திரன் மகரத்தில், கேது மீனத்தில். கிரக மாறுதல்கள். பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து துலாவில் சனி வக்ரகதி ஆகிறார். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் விருச்சிகத்தில் சனி மறுபடியும் வருகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து கன்னிராசிக்கு குரு அதிசார வேகமாய் பயணிக்கிறார். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று ராகு சிம்மத்திற்கும் கேது கும்பத்திற்கும் பயிற்சியாகிறார். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று சிம்மத்தில் குரு வக்ரமாகிறது. இனி ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதமுடைய மேஷராசியில் இருக்கிறது. பொறுமையும் பிறருடைய பணியை செய்வதில் திறமையும் உள்ளவரான மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை நாலில் இருந்த குரு ஐந்தாம் இடத்தில் பிரவேசிக்கிறார். விலகிச் சென்ற நண்பர்கள் உறவினர்கள் நெருங்கி வந்துடுவர். இல்லத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சிலருக்கு மழலை செல்வம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கௌரவம் குறைவது மாதிரியான சம்பவங்கள் இதுவரை நடந்திருந்தால் அவை விலகி ஒரு மலு மறுமலர்ச்சி தோன்றுதல், சுப பலன்கள் ஒவ்வொன்றாக வருதல் போன்றவை இருக்கும். வியாதிகள் இருந்தால் குணமடையும். குருவின் பார்வை படும் ராசியும் ராசிக்கு ஒன்பதாம் இடமும் மற்றும் லாபஸ்தானமும் அதிக நல்ல பலன்களை தரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அதிசாரமாக கன்னியா ராசியில் குரு பிரவேசிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சில துயரமான சம்பவங்கள் நடக்கலாம். வழக்கு தொல்லைகள், கடன் தொல்லையில் மாட்டி அவஸ்தைப்படுதல் போன்றவை இருக்கலாம்.
கவனம் தேவை. சுற்றிலும் இருப்பவர்கள் உங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்கலாம். ஜீவனம், உத்தியோகம் போன்றவற்றில் சிக்கல்கள் உண்டாகலாம். சிலருக்கு வேலையும் போகலாம். தொழில் செய்வோருக்கு நஷ்டம் ஏற்படலாம். ஆனால் குருவின் பார்வையால் சில கஷ்டங்கள் தீரும். வக்ரகதியில் சிம்மத்துக்கு பிப்ரவரி ஏழு முதல் பிரவேசிக்கும் காலகட்டம் ஓரளவுக்கு பெருமூச்சு விடுவதாயும், வக்ர நிவர்த்தியாகி ஆகஸ்ட் மூணு வரை நல்ல நிலை தோன்றி எடுத்த காரியங்களில் முன்னேற்றம், சிலருக்கு புது வீடு போகும் யோகம், பொருளாதார முன்னேற்றம் ஆகியவை உண்டாகலாம். தொழிலதிபர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல நிலைமையும், விவசாயிகளுக்கு ஓரளவே நன்மையும், அரசியல்வாதிகளுக்கு வக்ர நிவர்த்திக்கு பிறகு அந்தஸ்து உயரும் சந்தோஷம் போன்றவை உண்டாகலாம். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்த நன்மை உண்டாகும். பெண்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்தாற்போல் இருக்கும். சனியின் வக்ர பிரவேச காலம், ராகு குருவுடன் சேர்ந்து இருக்கும் காலம் ஆகியவை கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடும் காலமாய் அமையும். மொத்தத்தில் அறுபது சதவீதம் நன்மையும் நாற்பது சதவீதம் சிரமங்களும் குரு பயிற்சியாக இது உங்களுக்கு அமைகிறது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றுங்கள். குரு ஸ்லோகம் சொல்லுங்கள். மேலும் பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி அபிஷேகம் காணுங்கள். முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள். ரிஷபராசி. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய ரிஷபராசியில் இருக்கிறது. எல்லோராலும் விரும்பக்கூடியவராக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை மூணில் இருந்து அப்படி ஒன்றும் பலன் தரவில்லை என்ற நிலையில் இருக்கும் குரு இனி நாலுக்கு பயிற்சியாவது இதாவது நன்றாக இருக்கிறதா என்றால் சுமார்தான். ஆனால் குரு பார்வைப்படும் பத்தாம் இடம் ஓரளவுக்கு நல்ல ப சூழ்நிலையை கொண்டு வரும். கண்டச்சனி பார்வை நாலாம் இடத்துக்கு குரு குருவுக்கு இருப்பதால் குடும்பத்தில் ஒரு குதூகலம் உண்டாகும். அதே நேரம் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும். சிலருக்கு கடன் தொல்லையும் அவஸ்தையும் உண்டாகும். கவனம் தேவை. நல்ல காலம் வராதா என்று ஏங்கும் போது இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அதிசாரமாக கன்னியாவில் குரு பிரவேசிக்கிறார். வந்தாச்சுப்பா நல்ல காலம் என்று அவர் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிக மகிழ்ச்சி உண்டாகும் காலம் இது. வீடு கட்டும் அல்லது வீடு வாங்கும் யோசனை இருந்தால் அது நிறைவேறும். குருவுக்கு மூணில் இருக்கும் சனி ஓரளவுக்கு ஒத்துழைப்பும் தரும். கேதுவின் பார்வை பலனை தரும். திரும்ப வக்கரமாய் சிம்மத்துக்கு பெயர்ந்து வக்கரகதி காலம் முடிய பரவாயில்லை என பெருமூச்சு விடலாம். அடுத்த ஆகஸ்டுக்கு பிறகே மறுபடியும் நல்ல நிலை தோன்றும். பொதுவாக அனைவருக்கும் நாற்பத்தைந்து சதவீதம் நன்மை மட்டுமே கிடைக்கும். ஆனாலும் பார்வை பலத்தாலும் கிரக சேர்க்கையினாலும் மற்ற கிரகங்கள் சமயத்தில் நன்மை தரும் நிலையில் இருப்பதாலும் இன்னும் கொஞ்சம் நன்மை உண்டாக வாய்ப்புள்ளது. பெருமாளே கதி என்று இருங்கள்.
பரிகாரம்: விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். பெருமாள் கோயிலுக்கு சென்று செல்லு சென்று வாருங்கள். தர்மம் என்று கேட்பவருக்கு உதவி செய்யுங்கள். கோவில்களில் உழவார பணி, தீபம் ஏற்றுதல், வஸ்திரம் சாத்துதல் போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். இது நன்மையை அதிகம் செய்யும். மிதுன ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் முதல் மூன்று பாதம் முடிய மிதுன ராசியில் இருக்கிறது. நகைச்சுவை உணர்வும் இனியாய் பேசுவதில் வல்லவராயும் கலகலப்பும் நிறைந்த மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை ரெண்டில் இருந்து பொருளாதார முன்னேற்றம், உத்தியோகம், தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமை என்று கொடுத்து கொண்டிருந்த குரு மூணாம் இடத்தில் இனி பிரவேசிக்கிறார். இது கொஞ்சம் பலம் குறைவுதான். ஆனால் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்துக்கு இருப்பதால் வருகின்ற கஷ்டங்களை சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க உதவி அல்லது அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவருக்கு கொஞ்சம் துன்பம் ஏற்படும். வக்கர சனியும் துலாத்துக்கு சென்று கொஞ்சம் சிரமத்தை தருகிறார். இருந்தாலும் மனோதிடம் அதிகம் என்பதால் உங்களுக்கு வரும் துயரங்கள் தூசாய் பறந்துவிடும். குரு அதிசாரமாய் கன்னிராசிக்கு பயிற்சியாகும் நேரம் குடும்பத்தில் குதூகலம், பொருளாதார முன்னேற்றம், உடன் இருக்கும் ராகுவால் நன்மை என ரொம்பவே நல்லதாய் நடக்கும். வியாதிகள் இருந்தால் உடன் சரியாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையானவைகளை விரைந்து முடித்துக் கொள்ளுங்கள். குரு மீண்டும் வக்கரமாய் சிம்மத்துக்கு திரும்பி வர வக்கர நிவர்த்தி ஆகும் வரை ஓரளவுக்கு நல்ல பலன் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஜனவரியில் வரும் ராகு பயிற்சி மிகுந்த நற்பலனை தரும். குருவுடன் சேர்ந்து சுப நிகழ்வுகளை உண்டாக்கி ஒரு மகிழ்ச்சியை தரும். நோய்கள் அகலும். சிலருக்கு புத்திர பாக்கியம், தொழில் முன்னேற்றம் இவை உண்டாகும். இந்த ராசியில் உள்ள அனைத்து பிரிவினருக்கும் எழுபத்தைந்து சதவிகிதம் நன்மை தருவதாய் இந்த காலம் குரு பயிற்சி காலம் அமைகிறது. வருகிற துன்பங்களும் குருவினால் அதன் பார்வையால் நன்மை பெறுவதாக அமைகிறது. மற்ற சுபகிரகங்கள் சேர்க்கை அல்லது பார்வை கூடும் காலங்களில் ஓரளவுக்கு நன்மையும் பாவிகளின் பார்வையால் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். பரிகாரம்: அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள். ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருங்கள். சனிக்கிழமைகளில் அனுமான் சாலிசா படியுங்கள் அல்லது அனுமான் ஸ்லோகங்களை சொல்லுங்கள். ஏழைகளுக்கு உணவிடுங்கள். அனாதை குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யுங்கள். கடகராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யமுடைய கடகராசியில் இருக்கிறது. உடம்பை வளைத்து நடக்கும் நயப்பான வார்த்தைகளால் மயக்கி விடுபவராயும் இருக்கும் கடகராசி அன்பர்களே, ஜென்மகுரு வனவாசம் என்பார்கள். அதுபோல இதுவரை கஷ்டங்களையும் அசுப பலன்களையும் தந்து கொண்டிருந்த குரு உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு மாறி உற்சாகப்படுத்துகிறார்.
பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் பூரண வெற்றியை காணலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். புத்திரபாக்கியம் சிலருக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் அனைவரும் நோய் நொடியின்றி இருப்பர். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி நல்ல பெயரை பெறுவார்கள். அடிச்சான் பாரிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்று சத்தமாக சொல்வதைப் போல அரசாங்கத்தின் தயவை காரியங்களை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். எல்லாம் நல்லதான போய்கிட்டு இருந்தது என்று எண்ணுவதைப் போல சில சங்கடங்கள் வந்து சேரும். குரு குருவின் அதிசார வக்கரமாய் கன்னிராசிக்கு போகும் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இந்த காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ராகுவி ராகுவின் பெயர்ச்சி வேறு தொந்தரவு தரும். ஆனால் கேது நன்மையை தருவதாய் அமைதால் ஓரளவுக்கு நிம்மதி கிட்டும். சனி மறுபடியும் விருச்சிகத்துக்கு மாறி பெருமூச்சு விடும்படி செய்கிறார். இந்த காலகட்டம் கலந்து கட்டி நன்மையும் தீமையும் தருவதாக இருந்தாலும் மனோதிடம் சமாளித்திடச் செய்யும். மீண்டும் வக்ரமா இரண்டாம் இடத்துக்கு போகும் குரு கடைசி வரை நன்மை செய்கிறார். இதில் அரசியல்வாதிகளும் பெண்களும் கொஞ்சம் சிரமத்தை அனுபவிப்பார்கள். மொத்தத்தில் எண்பத்தைந்து சதவீதம் நன்மைகள் தருவதால் குரு பெயர்ச்சி நிச்சயம் உங்களை உயர்த்துவதாக அமைகிறது. லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு நிறைந்திருக்கும். பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குங்கள். நன்றாக லட்சுமி கடாட்சமாக இருப்பதால் தான தர்மங்கள் நிறைய செய்யுங்கள். சந்தோஷம் நிறைந்திருப்பதால் அன்னதானம் செய்யவும், கல்வி தானம் போன்றவற்றை செய்யுங்கள். கோயில்களுக்கு முடிந்த சேவையை செய்யுங்கள். சிம்மராசி. மகம், பூரம், உத்திரம் முன்னாம் பாதம் முடிய சிம்மராசியில் இருக்கிறது. கர்வமும் சண்டையிடுவதில் விருப்பமும் நிலையான குணங்களும் உடைய சிம்மராசி அன்பர்களே, இதுவரை விரயத்திலிருந்து பார்வையால் மட்டும் நன்மை செய்த குரு இனி ஜென்மத்துக்கு வருகிறார். இதுவும் அப்படி ஒன்றும் முன்னேற்றத்தை தராது. எனினும் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடலாம். சனியின் வக்கரசாரம் செப்டம்பர் பதினைந்து வரை மிகுந்த நல்ல பலன்களை உண்டாக்கும். குருவின் பார்வை ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது பாவங்களில் படுவதால் வழக்கிலிருந்து விடுதலை, செயல்களில் வெற்றி என்று உண்டாகும். கௌரவ பாதிப்பு இருந்தாலும் எதிர்பாராத நன்மை உண்டாகும். நண்பர்கள், வெளி மனிதர்களிடம் கவனம் தேவை. வார்த்தைகளை விடும்போது கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கும் குரு இரண்டாவது வீட்டில் இருக்கும் ராகுவால் தொல்லை ஏற்படலாம்.
எப்போ எப்போது இந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை என்றால், குரு அதிசாரமாய் கன்னி ராசிக்கு செல்லும் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை காலகட்டத்தில் வெற்றி மேல் வெற்றியாக வரும். எல்லா விஷயங்களிலும் குறிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி தரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். இன்னும் நிறைய சந்தோஷங்கள் உண்டாகும். மீண்டும் வக்ரமாய் ராசியில் பிரவேசிக்கும் போது ஓரளவுக்கு நன்மை தரும். சனியின் மாறுதல் மற்றும் ராகு பெயர் கேது பெயர்ச்சி ஆகியவை மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்கும். தனிப்பட்ட ஜாதகம் நன்றால் நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மை நடக்கும். மொத்தத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் மட்டுமே நன்மையாக இருக்கிறது. இறை தியானம், சமூக சேவைகள், சரீர உதவிகள் ஆகியவற்றில் ஈடுபடுவது அதிக நற்பலன்களை தரும். பரிகாரம்: ஓம் நமச்சிவாயா என்ற இந்த அஞ்செழுத்து மந்திரத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருங்கள். அருகில் இருக்கும் சிவன் கோயிலே கதி என்று இருங்கள். முடிந்த அளவு தான தர்மங்களை செய்யுங்கள். சரீரத்தினால் அடுத்தவருக்கு எத்தனை உபகாரம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யுங்கள். கஷ்டங்கள் அதிகம் இருப்பதால் சிவஸ்துதி, சிவநாமஸ்மரணை மனோதடத்தை உண்டாக்கி உங்கள் துன்பத்தை குறைக்கும். கன்னியாராசி. உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய கன்னியாராசியில் இருக்கிறது. புத்தி கூர்மையும் உண்மை பேசும் தன்மையும் உடைய கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை லாபத்தில் இருந்து அதிக நன்மை செய்த குரு இப்போது விரயத்துக்கு வருகிறார். இதில் சில சுப விரயங்கள் உண்டாகும். தல யாத்திரை, இறை வழிபாடு என மனம் செல்லும். குடும்பத்தில் மருத்துவ செலவையும் உண்டாக்கும். குருவின் பார்வை ஓரளவுக்கு நன்மை தந்தாலும் சனி வாக்கில் வந்து துன்பத்தை செய்துவிட்டு போகும். ஜென்மத்தில் இருக்கும் ராகும் சில சங்கடங்களை தரும். குருவுடன் சேரும் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் அந்தந்த காலகட்டங்களில் ஓரளவு நன்மை தருவதாக அமைகிறது. அதிசாரமாய் ஜென்மராசிக்கு வரும் குரு குரு வரும் காலகட்டம் சில அசுப பலன்களை தருகிறது. ஆனாலும் குருவின் பார்வை நற்பலன்களை தரும் என நம்பலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்தால் குருவினால் வரும் அசுப பலன்கள் பாதிப்பு தராது. மீண்டும் வக்ரமாய் விரயத்தில் வரும் குருவால் ஓரளவு நன்மை உண்டாகும். அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் குருவின் பார்வை பலன் மட்டுமே முழுமையாய் கிடைக்கும். மற்ற கிரகங்களின் தன்மையையும் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமையையும் கவனத்தில் கொண்டே பாதிப்புகள் குறைவாக இருக்குமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். மொத்தத்தில் ஐம்பத்தைந்து சதவீதம் நன்மை உண்டாகும். உங்களுக்கு தனிப்பட்ட தா ஜாதகம் நன்றாக இருந்தால் இது அதிகரிக்கும். குறிப்பாக அரசியல்வாதிகள், பத்திரிகை தொழிலில் இருப்பவர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் ஆகியோர் தங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு குரு பலன்களை அறிந்து கொள்வது நல்லது. பரிகாரம்: அம்மனுக்கு விளக்கேற்றுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமைகளில் வழிபடுங்கள். மிருகங்கள் பறவைகளுக்கு உணவிடுங்கள். இயலாதவர்களுக்கு உதவி செய்து சரீரத்தினாலும் உதவிகளை செய்யுங்கள். அம்மன் ஸ்லோகங்களை தவறாமல் சொல்லுங்கள். அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரை வழிபடுங்கள். சன்னதியில் நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏழை குழந்தைகளுக்கு படிக்க உதவி செய்யுங்கள். அரசியல்வாதியாக இருப்பவர்கள் கோவில் புனருத்தாரணங்களில் பங்கெடுங்கள். தர்ம காரியங்களை செய்யுங்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குமான மேற்சொன்ன பலன்கள் பொதுவானவை. அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தை அருகில் இருக்கும் ஜோதிடரிடம் காட்டி குருவின் நிலை, சனி ராகு கேதுக்களின் நிலை அறிந்து உங்கள் சரியான பலனை பெறுவதே உத்தமமாகும். மேலும் பரிகாரம் என்பது பிரம்மாண்டமான பூஜைகள், ஹோமம் செய்வது, சேத்ராடனம் செல்வது மட்டுமே என்று எண்ண வேண்டாம். தங்களால் முடிந்த அளவு அன்னதானம், வஸ்திரதானம், ஏழை குழந்தைகளுக்கு கல்வி தானம், வறிய பெண்களுக்கு மாங்கல்ய தானம், முதியவர்களுக்கு சரீர ஒத்தாசை ஆகியவற்றை செய்தால் நல்ல பலனை தரும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.